ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குருசாட்சியா பரபிரம்மம் தஸ்மிஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பைய முயற்சி ஆசிரியர் சு பள்ளிப்பட்டு கிராமத்தை சேர்ந்த ஏழுமலை அவர்களுக்கும், சங்கராபுரம் நகராட்சியை சேர்ந்த ஸ்ரீ மகா ராஜாராம் ஐயா அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கும் மதிப்பிற்குரிய தேகதுருவத்தை சேர்ந்த வெள்ளனையா அவர்களுக்கும், எனது அன்புக்கும் பண்புக்கும் பாசமாக இருக்கக்கூடிய என்னை மறக்காமல் இருக்கும் திரு விழுப்புரத்தை சேர்ந்த கவியரசன் ஐயா அவர்களுக்கும், எனது அன்பு மதிப்புக்குரிய கள்ளக்குறிச்சியை சேர்ந்த சார் பேர் இது கவி ஐயா ஐயா பேர் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த ஜோதிடர் சசிநாத் அவர்களுக்கும், எத்தனூர் கிராமத்தை சேர்ந்த எனது ஆரம்ப நண்பர் ஜோதிடர் ரத்னா தனிகா டாக்டர் அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் ஸ்ரீ வராகமிகிரர் சார்பாக அனைவரையும் வருக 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 என மாலை நேரத்தில் உங்களை இருகரம் கூப்பி வணங்குகிறேன். இப்பொழுது எனக்கு கொடுத்த தலைப்பு வாஸ்து பற்றி. இப்போ எந்த திசையில் வாசக்கால் வைத்தால் நல்ல நிலைமையில் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ முதல்ல வந்து நம்ம சூரியன் திசை கிழக்கு திசை தான் நம்ம எடுக்கணும். அப்போ கிழக்கு திசை உதாரணத்துக்கு தெற்கு வடக்கு 27 அடி. அந்த 27 அடியை தெற்கு வடக்கு எடுத்துக்கிறோம். அப்போ கிழக்கு பார்த்து நம்ம வாசல் வைக்கிறோம். இதில் உச்ச நீச்சத்தை பிரிக்கணும். அப்போ 27ல இருந்து பாதியாக்குனா 13 அடி. சரிதானே ஐயா? 13 அடி. அந்த 13 அடி உச்ச பகுதி, 13க்கு மேலே போகிறது நீச்ச பகுதி. சார் ஒன்று நீங்கள் வாங்க, இல்லை நான் உட்காந்துக்கிறேன். குரு குரு இப்படி இப்படி மாட்டி வந்தால் என்ன பண்ணுங்க? அதாவது நம்ம சேலத்தை சேர்ந்த ஐயா சொல்லியிருந்தாரு, குருவை மதிக்கணும், குருவுக்கு பணிவிடை செய்யணும் அப்படின்னு சொன்னார். அதை வந்து நான் மக சுபிட்சமாக 2011 நம்ம ஏழுமலை ஐயாவுக்கு செஞ்சேன். ஏன்னா அவர் சொல்ல கஷ்டப்படுறாருன்னு நான் சொல்லிடுறாத. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 7 வருஷம் தனியாக எல்லாமே நாங்கள் படிச்சுட்டு வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ வந்து வண்டி வச்சில்ல ஐயா, பஸ்ஸில் வந்து இறங்குவார், ஓடி போய் இட்டு வருவோம். இட்டு வந்து மதிய உணவு நாங்கள் எது வரலையும் அங்கே படிச்சுன்னா அது வரலையும் யாரையும் வாங்கி கொடுக்க சொல்ல விட மாட்டேன். கேட்டு பாருங்க, யாரையும் வேற ஆளை வாங்குற அளவுக்கு நான் விட்டதே இல்லை. அவர் அந்த உணவு என்னுடைய சொல்லக்கூடாது செஞ்சதை இருந்தாலும் அவர் சொன்ன ஒரு இதுக்காக அதை நான் சொல்கிறேன்.
அப்ப குருவுக்கும் நான் கொடுக்குற மரியாதை நல்ல ஒரு மரியாதை தான் கொடுக்குறேன். அதனால தான் நான் இந்த அளவுக்கு வாழ்ந்துருக்கிறேன். என்ன ஆள் தான் வந்து வெள்ளையா இருக்கிறேன், என் உள்ள எல்லாமே பிரச்சனை. 2009 ஹார்ட் ஓப்பனு, 2021 கிட்னி பிரச்சனை, 2010 சுகர், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டேன். சரிங்களா ஐயா? கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 750 ரூபா டேப்லெட் எனக்கு போயிட்டு இருக்குது உள்ள. அப்போ யாருக்குமே தெரியாது, நான் பார்த்தா வெள்ளையா இருக்கிறேன் அவ்வளோதான். அதனால தான் 8வது 9வது பருத்தரத்தோட நான் நிறுத்திட்டு வர முடியல என்னால். என்னால் சொந்த கார் இருக்குது, கடவுள் வந்து எல்லாமே இருக்குது, என்னால் வந்து இங்கே சரி பண்ண முடியல. ஆனால் ஐயாவுக்கு நேரம் தெரியும். அதனால் அவர் என்னை போஸ்ட் பண்ணல. இந்த ஷிஃப்ட்டு வந்து தான் ஆகணும்னு சொன்னதால தான் நான் இன்றைக்கி தனியாக வராமல் என் நண்பன் இட்டுட்டு தான் கூட வந்தேன். அதுபோல் அந்த ஒரு அன்பளிப்பு, ஒரு சேவைகள் செய்யறதுல இன்றைக்கும் எனக்கு வந்து பல வழிகளில் கடவுள் காமிச்சிக்கிறாரு. ஒரு தாந்திரிகம் பண்ணுறேன், மாந்திரிகம் பண்ணுறேன்னா அதில் 200 ரூபா எடுத்து வச்சுருவேன். ஜோதிடம் பார்த்தா ஒரு நாளைக்கு சராசரி 6 ஜோதிடம் 7 ஜோதிடம் பார்ப்பேன். பார்த்தா அதில் சராசரி ஒரு 100 ரூபா எடுத்து வச்சுருவேன். என்னுடைய அம்மா வராகி பஞ்சமி நினைவில் அன்னைக்கு 50 சாப்பாடு வரலேருந்து 70 சாப்பாடு வரையும் நான் ஃப்ரீயாக போட்டுட்டு தான் இருக்கிறேன் அன்றைக்கி மல்லூர்பேட்டை என்னோடய ஆஃபீஸில். புரியுதுல? பெருமைகளாக சொல்லலை. நான் மதியத்தில் 50க்கு மேலே 70க்குள்ளே நான் சாப்பாடு அப்படியே எல்லாம் அரைகுறை சாப்பாடுலாம் இல்லை, நல்லா கிளீனான சாப்பாடு போட்டுட்டு தான் இருக்கிறேன். அதனால் வந்து என்றைக்கும் நான் குருவை மதித்து இன்னைய வரையிலும் நான் நடக்கிறதால எனக்கு இந்த உடம்பு பிரச்சனை இருந்தாலும் என்னை ஓரளவு கடவுள் நல்லா வச்சுருக்காருன்னு நானாக நம்பிக்கைப்படுறேன். அப்போ என்னுடைய சில விஷயங்கள், இப்போ கிழக்கு பார்த்த வாசலுக்கு சொன்னோம். கிழக்கு பார்த்த வாசலுக்கு தெற்கு வடக்க நீளம் 27 அடி. அந்த 27 அடியில் 13 அடி 6 அங்குலம் வரலையும் உச்சப்பகுதி, 13 6க்கு மேலே நீச்ச பகுதி. புரியுதுங்களா? அப்போ அது எப்படி நம்ம வாசப்படி உச்ச வாசப்படி வைக்கணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ 27 9 பாகமாக என்ன ஐயா வருது? ஒரு பாகம் 3 அடி. முதல் பாகம் வந்து சூரியன், ரெண்டாவது பாகம் 3 அடி சந்திரன், மூணாவது பாகம் 3 அடி வந்து பார்த்தீங்கன்னா புதன், நாலாவது 3 அடி குரு, ஐந்தாவது 3 அடி சுக்கிரன், ஆறாவது 3 அடி சனி. அப்போ ராகு கேதுக்கு 3 3 அடி எல்லாத்துக்கும் கிரகம் உண்டு. அப்போ உச்சத்துலேருந்து அப்படியே தள்ளிக்கிட்டே போகணும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம தெற்கு கிழக்கு பாத வாசத்துக்கு உச்ச பகுதியை நம்ம வடக்கிருந்து 13 அடி வரையிலும் உச்சத்தை எடுத்துக்கிட்டோம். அப்போ 3 பாகம் தள்ளி நம்ம வாசங்களை வைக்கணும். அப்போ வைக்கும் போது நம்ம என்ன பண்ணுறோம், அந்த 27 அடிக்கு கணக்கு பண்ணால் 3 அடி ஒரு பாகம். ஒரு வாசக்காலருடைய அளவே 3 அடி தான், 3 அடி ஒரு அங்குலம். அப்போ நம்மளுடைய சட்டை தைக்கிறவன் கரெக்டாக நமக்கு 20 பாயிண்ட் 40 பாயிண்ட் 80 பாயிண்ட் தைப்பாங்க. இதுக்கு மேலே கோட்டு போட்டால் அது தனி, சரிங்களா? கைட்டிடுறோம், போட்டுக்கிறோம். அப்போ இந்த வாசக்காலன்ற நிலைக்கு சைடில் சக்கை அடைப்பாங்க, அது கணக்கு இல்லை. அது வந்து மேக்சிமம் 2 சக்கை ஒரு சைடு சக்கை வச்சாங்கன்னா 4 அடி 2 அகலம் வரலையும் வரலாம். அது வந்து கணக்கில் அடங்காது. அப்போ 27 அடி மனை கட்டும்போது அப்போ இங்கிருந்து தள்ளும் போது 3 பாகம் தள்ளி இந்த 3 பாகத்துலேருந்து ஒரு அரை அடி தள்ளிக்கலாம். தள்ளினா அப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அடி 9 அங்கலமோ, குருவில் வந்து 1/4 அடி அரை அடி வரும். சரிங்களா? அப்போ குருவில் வைக்காத வைக்கக்கூடாதுன்னுவாங்க, விதி சாஸ்திரம் அதுதான். அப்போ அந்த மாதிரி வைக்கும்போது இது உச்ச பகுதியில் நம்ம ஆயிடுது அப்படின்னு சொல்லுது சாஸ்திரம். அப்போ அதே கிழக்கு பார்த்த வாசலில் 11 அடி இல்லை 12 அடி தான் இருக்குது. கிராமத்தில் இருந்தாங்க அந்த 12 அடி என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா உச்ச வாசகால் எங்கே வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிழக்கு இருந்து தள்ளும் போது ஃபஸ்ட்டு முதல் பகுதியே உச்சம்தான். சரிங்களா? ஒரு 3/4 அடி. புரியல.
ஒரு பகுதியில வந்து நம்ம டோட்டலா அளக்கணும்னா பகுதியில் ரெண்டாவது எட்டாவது அப்படி வகுத்தீங்கன்னா உங்களுக்கு சரியா கிடைக்கும்.
ஆமா,
அதை மட்டும் கரெக்டாக
8ஆவது வகுத்து யோனி குழிதான் ஐயா, அது 9ஆவது வகுத்து தான் அந்த நம்ம வந்து அளவு.
10 அடி வந்து ஒரு
தெரியுதுங்க ஐயா.
2 அடி
அது சதுர அடியை வந்து நம்ம 9ஆல தான் வகுக்கணும். 9ஆல வகுத்து ஆமா
உச்சத்தை மட்டும் சொல்றேன். உச்சத்தை மட்டும் கணக்கு பண்ண.
மொத்தத்தை கணக்கு பண்ணது 9 பாகத்துக்கு 9 வகுத்துக்கிறோம் நம்ம. அப்படி பண்ணும்போது அந்த 11 அடி மண்ணா இருக்கும்போது நம்ம எப்படி இதை 9ஆ பிரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை 9ஆ பிரிக்க தேவையில்லை. அதை 9ஆ பிரித்தா என்ன வரும்னு கேட்டீங்கன்னா ஒரு பாகம் என்பது 1 அடி 3 அங்கலம் தான் வரும். அப்போ 9 அடிக்கு 9 போச்சுன்னா மீதி 2 அடி, 2 அடிக்கு 24 அங்கலம், 24 9ஆல வந்தால் எத்தனை 3 வரும்? 2.25. அதாவது வந்து 2 அடி 6 அங்கலம் வரும் உங்களுக்கு கணக்கு. 3 கேட்டோட 9 3 27 அங்கலம் வந்துடும். அப்போ 2.25 அடி வந்துடும். அப்போ 2 அடிக்கு தர 2 அடி 6 அங்கலம், ஒரு அங்கலம் 2 அடி 6 அங்கலம் கணக்கு பண்ணிக்கலாம். அப்போ 1 அடி 2.5 அங்கலம்னும் போது அப்போ 3 அடி 2.5 அங்கலம் விட்டுட்டு 3 அடி 6 அங்கலம் விட்டுட்டா அதுக்கு அடுத்தது வாசப்படி எவ்வளோ வரும்? 3 அடி வருது. அப்போ 3 அடி வந்தால் குருவில் ஒரு பாகமும், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனில் ஒரு பாகமும், சனியில் ஒரு பாகமும் உட்காந்துரும். அதனால தான் உச்சவாசல் 11ன்றத ஒரு சைடாக அணைச்சி உச்ச பகுதியில் வச்சுக்கிட்டா நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே வந்து நம்ம மேற்க பார்க்குறோம். அப்போ மேற்க வந்து 30 அடி இது கணக்கு, நமக்கு 30 அடி.
இப்போ மேற்கு எப்படி 30 அடி வரும்னா, கிழக்குல இருந்து மேற்கு 30 அடி நம்ம வைக்கிற வாசப்படி தெற்கு பார்த்த வாசப்படி. ஏன்னா இப்படி தான் நம்ம வரோம். இப்போ கிழக்கு முடிச்சுட்டு தெற்குக்கு போகிறோம். அப்போ தெற்குக்கு போகும்போது என்ன பண்ணுறோம், நம்ம கிழக்கு இருந்து, அதாவது வந்து என்ன மூலை, அது அக்னி மூலை. அக்னி மூலையிலேருந்து நம்ம நேராக தெற்கு எடுத்துக்கிட்டோம்னா 30 அடி, 30ல பாதி 15 அடி. அந்த 15 அடிக்கு மேலே நீச்சம், 15 அடிக்குள்ள உச்ச பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உச்ச பகுதியாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அந்த 30 அடி 9ஆல் வகுத்துடணும். 9ஆல் வகுத்தா நமக்கு என்ன வருது? 3.25 அடி ஒரு பாகம் வருது. ஹலோ, எங்க பாரு, 3.25 அடி ஒரு பாகம். அந்த 3.25ன்றத தெற்கு பகுதியிலேருந்து அப்படியே மொத்தமாக தள்ளிக்கணும். அப்படியே 10 அடி 10 அடி விட்டுட்டு வாசப்படி நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லுது ஜாதகத்தில். அடுத்தது அந்த கிழக்குல இருந்து மேற்கு போகும்போது பாதிக்கு மேல நீச்ச பகுதி என்ற அந்த பாதி, இதுல வந்து மேற்குல இருந்து பாதி வந்து நீச்சம், மறுபடியும் தென் திசையில இருந்து வட திசை வந்தீங்கன்னா அதுல பாதி நீச்சம். அது உச்சம் நிறுத்துறாங்க, உச்ச பகுதி இல்லை, நீச்ச பகுதி. அப்ப தென்மேற்கு வந்து நீச்ச பகுதி. தென்மேற்குல தான் பொதுவா எப்பயுமே படுக்கறை தான் பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. படுக்கறை ஹால் பயன்படுத்த மாட்டாங்க. படுக்கறை பயன்படுத்தி அதுக்கு மேல ரூம்ல வந்து வாட்டர் டேங்கு, பனி இந்த மாதிரிலாம் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லுது ஜாதகத்துல. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேற்கு பார்த்த வாசப்படி, கிழக்கு ஆயிடுச்சு, தெற்கு ஆயிடுச்சு, மேற்கு. இப்போ மேற்கு பார்த்த வாசப்படிக்கு தெற்குல இருந்து வடக்கு பிடிக்கணும். வடக்கு பிடிச்சா 45 அடி வச்சுக்க ஒரு கணக்கு. 45 அடி கணக்குனா 35, 45, 45ல தெற்கு இருந்து வரணும். தெற்கு இருந்து பாதி அடிச்சுட்டா 22 அடி வரையும் அது நீச்ச பகுதி தான், உச்ச பகுதி இல்லை. அப்போ 22க்கு மேலே வடக்கு வந்தால் உச்ச பகுதி. அப்போ எங்கேருந்து வாசல் வைக்கணும்? வடக்குல இருந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் தள்ளி வைக்கணும் உச்சத்துல இருந்து. ஆனால் மணியடி சாஸ்திரப்படி அது வந்து நான் சூரியன் சந்திரன்ல வரும். ஆனால் வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா இங்க இருந்தா நம்ம உச்ச பகுதியில் வரும். அப்போ அது வந்து புதன் வாசப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து சுக்கிரன் வாசப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா ஐயா? சுக்கிர வாசப்படி அது புதன்ல வந்து சேராது. ஏன்னா நம்ம கடிகாரம் முள்ளு மாதிரி இப்படிதான் வரணும். ஆனா அங்கிருந்து வரும்போது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் அங்கிருந்து வருது. எங்க? தெற்கிருந்து வருது. நாம கிழக்குல இருந்து தான் உச்ச பகுதியில் தான் வாசால அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இப்ப அந்த உச்ச பகுதியில வாசல் அமைச்சாதான் அந்த எல் ஷேப் வந்து உங்களுக்கு இருட்டு பகுதி. இப்போ இருட்டு திருட்டு எல்லாமே நடக்கிறது எதுன்னு கேட்டால் பெட்ரூம் தான். அப்போ அந்த மூலையில பெட்ரூம் தான் அமைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து தான் வடக்கு.
வடக்கு பார்த்த வாசடி அமைக்கணும். வடக்கு பார்த்த வாசடிக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு மேற்கு 27 அடியா இல்லைன்னா 30 அடியா கூட வச்சிங்க, இல்லை 33ஆ கூட வைங்க. 33 வச்சா கூட அப்போ கிழக்கும் மேற்கும் 33 வடக்கு பார்த்த வாசடி கேட்குறாங்க அளவு. இப்போ உச்சப்பகுதி அப்போ கிழக்கு செவத்துல இருந்து 31.5 அடி பாதி வரலையும் உச்சம், பாதி நீச்சம். அந்த நீச்ச பகுதியில் தான் மேலே மேற்க செப்டி டேங்கு சைடில் வடமேற்கில் நம்ம எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 33 அடி நீளமாக இருந்தால் அப்போ டேங்கு அங்கே தான் போடணும். அந்த டேங்கை போட்டு அதுக்கு நேர் பாதி உச்சத்துலேருந்து ஈசானிய மூலைக்கு வந்துட்டிங்கன்னா சனி மூலை, ஈசானி மூலை, ஜல மூலை எல்லாம் ஒன்று தான். அது ஏரியா தகுந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிறோம். அந்த மூலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் போர்வெல் போகிறதுக்கு நல்லாயிருக்கும், போர்வெல் நம்ம அமைக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அப்போ கிழக்கு செவரும் வடக்கு செவரும் டச் பண்ணாத ஒரு 3 அடி தள்ளி அந்த விட்டத்தை இப்படி போட்டுக்கிட்டா ரவுண்டு வரும், ரவுண்டில் போட்டுக்கலாம், நம்ம எந்த செவத்தையும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அப்போ இதுக்கு உச்சம் எங்கேருந்து அமைக்கணும் அப்படின்னா வடக்கு கிழக்கு செவத்துல இருந்து மேற்கு செவரு வரலையும் பார்த்தீங்கன்னா 15, 16, 6, 16 6 வரலையும் உச்சம், 16 6க்கு மேலே நீச்சம். அந்த நீச்சத்தில் தான் செப்டி டேங்கு நம்ம போடணும். உச்சத்தில் மெயின் வாசால் நம்ம அதே 33 அடி கணக்கு பண்ணிங்கன்னா 13 93 27 போச்சுன்னா என்ன வருது இதில் 34 அப்படியே கணக்கு பண்ணி ஏன் 33 அடி 9ஆவது வகுத்துக்கணும். 3 அடி 9 அங்கலம், 3 அடி 9 அங்கலம் தள்ளி அதுலேருந்து ஒரு பாகம் 1 சூரிய, 2 செவ்வாய் சூரிய, 2வது சந்திரன், 3வது செவ்வாய் தெற்கு, 4வது பாகத்துலேருந்து நம்ம வாசல் வைக்க சிறப்பான இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லுது. இதில் சுருக்கமாக நம்ம புரிஞ்சது இவ்வளோ விரிவாக பேசினா அதை சுருக்கமாக நம்ம அப்படியே அடக்கி நமக்குள்ளே கையில் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு நேர் மேற்கு ரெண்டு உச்சப்பகுதி, தெற்கு வடக்கு நேர் ரெண்டு, அப்படி நேர் நேர் உச்சம். அப்போ இதில் வந்து திசையை நீங்கள் நீச்சமாக மாற்றிக்கலாம். பொதுவாகவே உச்ச நீச்சத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்த நீச்ச பகுதியில் தான் நம்ம செப்டி டேங்கு உட்காரணும். சில பேர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இட வசதி இல்லாததால டேங்கை கட்டி டேங்கு மேலே செவுரு தூக்குறாங்க. எல்லாம் அதுமாதிரி தூக்கக்கூடாது. அப்போ அந்த எள்ளு ஆச்சாரன்றது வேற, அனாச்சாரன்றது வேற. அப்போ அனாச்சாரம் அது வந்து அனாச்சாரம் வாயு மூட்டை வைக்கிறது. அதை கொண்டாந்து நம்ம செவுத்துல சேர்த்தா எல்லாமே கனெக்ஷன். இப்போ எர்த்து மெயின் கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் எல்லாத்துலேயும் கரண்ட் பாதிங்க இல்லைங்களா நமக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மூலையில் தொட்டி கட்டி அதுக்கு மேலே செவுரு தூக்குறாங்க. அது தூக்கவே கூடாது. அப்போ செப்டி டேங்குக்கும் செவுருக்கும் அரை அடியாவது வித்தியாசம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த எனது வராகமிகிர ஜோதிட ஆசிரியர் அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் நல்லாசிரியர் ஜோதிட அனைத்து உலகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.